கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து இந்த நாளிலே நமக்கு ஜீவனை கொடுத்து ஆயுசு நாட்களை கூட்டி கொடுத்து அவருடைய வார்த்தை கேட்கும்படியாய் தேவன் பாராட்டின பெரிய நன்மையான காரியங்களுக்காய் கிருபைகளுக்காய் கொடான கொடி நன்றி செலுத்துவோம். ஆவியானவர் இந்த நாளிலே நம்மளோடு கூட வெளிப்படுத்தி பேசுகிற வார்த்தை ஆகா இரண்டாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம் எப்படி சொல்லுகிறது? உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். யாரு அவர் முத்திரை மோதிரமாக வைப்பார், யாரு அவர் முத்திரை மோதிரமாக வைத்திருக்கிறார் என்று சொல்லி இந்த அதிகாரத்தில் பார்ப்போமானால், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல்லி இந்த இடத்துல பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே சகோதரியே, அவர் யாரை முத்திரை மோதிரமாய் வைப்பார் என்று சொன்னால் அவர் தெரிந்து கொண்டவர்கள். அவர் இந்த இடத்துல சொல்லுகிறார், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். யாரை வந்து அவர் தெரிந்து கொண்டிருக்கிறாரோ, யார் அவர் வேறு பிரிச்சிருக்கிறாரோ அவர்களை தான் கர்த்தர் முத்திரை மோதிரமாக வைக்கிறார். ஒருவேளை நம்ம நினைக்கலாம், அப்போ நான் என்ன முத்திரை மோதிரமா இல்லை, நான் நான் வந்துட்டு என்னோட வாழ்க்கையில தோல்வியா இருக்கு, என் வாழ்க்கை கண்ணீரா இருக்கு, பிரச்சனையா இருக்கு, போராட்டமா இருக்கு, அவமானமா இருக்கு, வியாதியா இருக்கு, என் வாழ்க்கை ஆண்டவர் என் வாழ்க்கையில முத்திரை மோதிரமா வச்ச மாதிரி நன்மையான காரியம் எதுவும் இல்லை, ஒருவேளை அவர் என்னை தெரிந்து கொள்ளலையோ அப்படின்னு என்று சொல்லி ஒருவேளை இந்த வார்த்தை கேட்கும் பொழுது நினைக்கலாம். ஆனால் கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், அவர் நம்மளை தாயின் வயிற்றில் உருவாகிறதற்கு முன்னாடியே நம்மளை தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மளை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். நம்ம மறைவாய் வளரும் பொழுதே அவர் நம்மளை தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார். ஆனால் நம்ம தான் நம்மளுடைய வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ சில நேரத்துல மறந்து போயிருந்த நாட்கள் இருந்திருக்கலாம். தேவைக்கு மாத்திரம் நினைக்கிற நாட்கள் இருந்திருக்கலாம். இல்லை கடமைக்காய் ஜெபிக்கிற நாட்கள் இருந்திருக்கலாம். கடமைக்காய் வேதத்தை வாசிக்கிற நாட்கள் இருந்திருக்கலாம். நம்ம அவரை தெ நம்மளை தெரிந்து கொண்டார் என்பதை மறந்து போய் நம்ம சில வேண்டாத காரியங்களை தெரிந்து கொண்டவர்களா இருக்கிறோம். உலகத்தில் அழிந்து போகிற ஆடம்பரமான காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டவர்களா இருக்கலாம். இல்லை நம்மளை ஏமாற்றுகிற, நம்மளிடத்துல பொய்யான அன்புகளை காட்டுகிற, பொய்யான அன்போடு கூட நேசிக்கிற மனுஷர்களை நம்ம தெரிந்து கொண்டிருக்கலாம். இல்லை ஒண்ணுமே இல்லாத அற்பமான காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டிருக்கலாம். இல்லை உலகத்திற்குரிய காரியங்களை, இழந்து போற காரியங்களை நம்ம தெரிந்து கொண்டிருக்கலாம். ஆனா கர்த்தர் வெளிப்படுத்துகிற காரியம், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை தெரிந்து கொண்டு நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி, அது மாத்திரமல்ல, நான் உன்னை சேர்த்து கொண்டு, அவர் எப்படி முத்திரை மோதிரமாய் வைக்கிறார் என்றால், நம்மளை சேர்த்து கொண்டு, நம்மளை தெரிந்து கொண்டு, நம்மளை முத்திரை மோதிரமாய் வைக்கிறார் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்தி பேசுகிறதை பார்க்கிறோம். என் அன்பு சகோதரனே, சகோதரியே, இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிறோம் ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலையும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் அவர் தனித்தனியாய் உள்ளங்கையில வரைந்தவராய், பெயர் சொல்லி அழைத்தவராய், உபத்திரவத்தின் குகையிலே நம்மளை தெரிந்து கொண்டவராய், தாயின் வயிற்றினில நம்மளை உருவாகிறதற்கு முன்னாடி நம்மளை பெயர் சொல்லி அழைத்து அறிந்து தெரிந்து கொண்டவராய் இருக்கிறார். நம்ம ஒருவேளை இவ்வளோ நாள் உலகத்திற்காக உலகத்தினுடைய காரியங்களை தெரிந்து கொண்டு நம்ம வாழ்ந்திருந்திருக்கலாம். இன்னைக்கு நம்ம அவருக்காய் அர்ப்பணிக்கும் பொழுது, நம்மளை தெரிந்து கொண்ட தெய்வத்திற்காய் நம்மளை அர்ப்பணிக்கும் பொழுது, பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியானவருடைய அந்த திரித்துவ தெய்வத்தினுடைய நாமத்திற்கு முன்பதாக என்னை தெரிந்து கொண்டீங்களே, என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி நம்மளை அர்ப்பணிக்கும் பொழுது அவர் நம்மளை சேர்த்து கொண்டு நம்மளை தெரிந்து கொண்டவராய், நம்மளை அழைத்தவராய், நம்மளை வேறு பிரித்தவராய், இந்த நாள் வரைக்கும் நம்மளை உயிரோடு வைத்திருக்கிறவராய், நம்ம நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாய் செய்கிறவராய், நம்மளை கண்ணீரை காண்கிறவராய், நம்மளை கைவிடாதவராய், நம்மளை வெட்கப்படுத்தாதவராய், நமக்கு வேணுன்ற நமக்கு தேவையான காரியங்களை அவர் எல்லாவற்றையும் செய்கிறவராய் சொல்லுகிற காரியம், நான் உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லி. இந்த நாளில கர்த்தர் நம்மளை கையிட்டு செய்கின்ற காரியங்களிலும் குடும்பங்களிலும் ஊழியத்தின் பாதையிலையும் அவர் முத்திரை மோதிரமாய் வைக்க அவர் வல்லவராயிருக்கிறார். கர்த்தர் தாமே நம்மளை ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து முத்திரை மோதிரமாய் வைக்க அவர் வல்லவராக இருக்கிறார். ஆமென்.